ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து உணவே மருந்து. அதில் வந்து மூட்டு வலிக்கு, மூட்டு வலி எப்பயுமே வராமல் இருக்குங்க. இதை சாப்பிட்டா மூணே பொருள், மூட்டு வலியே வராதுங்க. இது வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து கருப்புளுந்து. கருப்புளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு வறுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மக்கானா, தாமரை விதை, இதை எடுத்துக்கலாம். இது வந்து மூங்கில் அரிசி. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதையும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து எலும்பை வந்து நல்லா பலப்படுத்துங்க. நல்லா எலும்பை வந்து நல்லா இரும்பாக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். குழந்தைகளுக்கு மாத்திரம் நம்ம இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். பெரியவங்கன்னா பாதாம் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பவுட்ரு ஃபார்மில் நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா எல்லாத்தையுமே வறுத்துட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த கருப்பு உளுந்தை பற்றி நான் சொல்லவே தேவையில்லைங்க. நல்ல எலும்புகளுக்கெல்லாம் நல்லா பலம் கொடுக்கும். மூட்டு வலி எல்லா இதுக்குமே ரொம்ப நல்லது. இந்த மக்கானா இதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். இது வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லது. கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்குதுங்க. முக்கியமாக வந்து கேன்சர் வராமல் தடுக்குதுங்க. அதனால் குழந்தைகள்லேருந்தே இது மாதிரி இதை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வந்து இந்த மூங்கில் அரிசி, இந்த மூங்கில் அரிசி வந்து ஊழ சதையெல்லாம் குறைக்குதுங்க. ரொம்ப அதிகம் கால்சியம் இருக்கிறதுல மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. வரவே வராது. எலும்புகளுக்கு வந்து நல்ல பலத்தை கொடுக்குதுங்க. கழுத்து எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த இடுப்பு வலி, மூட்டு வலி, இது மாதிரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல மருந்துங்க. சும்மா ஆஸ்பத்திரி டேப்லெட்டு அது இது சாப்பிடாம இயற்கையான உணவாக எடுத்துக்கங்க. எல்லாருமே சாப்பிட்லாங்க. 6 வயசுலேருந்து 80 வயசு வரைக்குமே சாப்பிட்லாம். சர்க்கரை நோய்க்கு நல்லது, ப்ரெஷர் குறையும், கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்குது. இந்த ஏஜ் அட்டன் ஆன பிள்ளைகளுக்கெல்லாம் இது கொடுக்கலாங்க. அவங்களுக்கெல்லாம் இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா பலமாக இருக்கும். நாளைக்கு டெலிவரி சமயம் எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க. இந்த மலர்த்தை இப்போ எப்போ பார்த்தாலும் இப்போ எல்லாம் குழந்தை இல்லாத குறை இருக்குது. ஆம்பளை பையங்களுக்கும் கொடுங்க, பொண் குழந்தைகளுக்கும் கொடுங்க. இந்த மலட்டுத்தன்மையே வராதுங்க. அப்போ இந்த குழந்தைங்க வளராமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா இயற்கையான முறையில் நல்லபடியாக வளர்ச்சி அடையுங்க. நல்லா உயரமாக வளருவாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து இதை நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. வருங்காலத்தில் யாருக்குமே மூட்டு வலி எந்த வலியுமே வராதுங்க ஆயுள் வரைக்கும். இதை வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன செய்யலாம்னு வந்து நான் சொல்கிறேன்.
இது கஞ்சி மாத்திரம் இல்லைங்க, உளுந்தங்கஞ்சி மாத்திரம் இல்லை, வேறு எப்படி எப்படி எந்த மாதிரி சாப்பிட்லாம்னு சொல்கிறேங்க. என்ன எது இது மாதிரி எல்லாம் சாப்பிட்லாம்னுட்டு பிள்ளைகளுக்கு நல்லா டேஸ்டியாக கொடுக்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோ நான் போடுறேங்க.